அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை பனங்காடி மெயின் ரோட்ல இருந்து ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் இந்த வீடு கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு அடி ரோட்டில் ரோட்டு மேலே இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பனங்காடி மெயின் ரோட்ல இருந்து வெறும் நானூறு மீட்டர் தொலைவிலேயே இந்த வீட்டுக்கு நம்ம வந்துடலாம். ஒரு காம்பேக்டான பட்ஜெட்டில் ஒரு காம்பேக்டான ஹோம் தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தோதான வீடுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு அடி ரோடு உட்பட பார்த்தீங்கன்னா ஒன்னே முக்கால் சென்ட்டுக்கு உட்பட்ட இடத்துல இந்த வீடு கட்டி அமைக்கப்பட்டிருக்காங்க. ரோடு உட்பட ஒன்னே முக்கால் சென்ட் இருக்கு. உள்ளளவு பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறு சதுரடியில் தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட கட்டி அமைக்கப்பட்டிருக்கிறதுனால அறுநூத்தொம்பது சதுரடி கட்டுமானத்தில் இந்த வீடு கட்டி அமைச்சிருக்காங்க. வாங்க இப்போ இந்த வீட்டோட முன்பக்கம் ரெண்டு படி ஏறி எம்எஸ் கேட்டை திறந்து இந்த வீட்டோட பார்க்கிங் ஸ்பேஸ் பார்ப்போம். தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. முன்பக்கம் டூ வீலர் நிறுத்துறதுக்கு உண்டான மினி பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. லெஃப்டில் இபி கேபினட் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. வாச தெளிக்க அங்கே ஒரு குழா கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தோம்னா மாடி படி கீழே இன்வெர்டர் வைக்கிறதுக்கான ஸ்பேஸு, அதுக்குரிய வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்வெர்டர் கேபினெட்டை தான் பார்க்குறோம். அடுத்து சைடு வாலில் ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து முன்பக்கம் பாருங்கள், வீட்டுக்கு இன்னொரு மூணு படி ஏறுறதுக்கு டைல்ஸில் படி கொடுத்துருக்காங்க. அடுத்து தலைவாசல் டோரு அருமையாக டீ குட்டில் வெல் பாலிஸ்டோட அருமையாக சூப்பராக அமைஞ்சிருக்கு. அடுத்து தலைவாசல் முகப்பு செவரு முழுவதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து லெஃப்டில் உள்ள செவருமே ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டி காமிச்சிருக்காங்க. வாங்க இப்போ இந்த வீட்டோட உள்நுழைவு பகுதியை பார்ப்போம். தளத்தில் ஃபுல்லாக நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. தளத்தில் உள்ள டைல்ஸ் டிசைனையும் பாருங்கள், ஒரு லைட் கலரில் அருமையாக டிசைன் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மல்டிமீடியா டிவி யூனிட் இந்த ஹாலில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேலே சீலிங்கில் பார்த்தீங்கன்னா பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணி கோல்டன் பெயிண்ட் கொடுத்து அட்ராக்டிவாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் அங்கனங்கன்னா ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மல்டிமீடியா டிவி யூனிட்டோட இணைக்கப்பட்ட பூஜா கப்போர்டு தான் பார்க்குறோம். அடுத்து இந்த ஹாலில் ஜன்னல் வசதி இருக்கான்னு பார்த்துருவோம். பாருங்கள், எவ்வளோ பெரிய ஜன்னலே கொடுத்துட்டாங்க. அடுத்து வாலில் கான்ட்ராஸ்டாக பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. சீலிங்கில் பிஓபியில் ஃப்ளவர் டிசைன் பண்ணி கோல்டன் பெயிண்டோட நீட்டாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த வீடு பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இது தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூம் நம்ம பார்க்குறோம். பெட்ரூமோட என்ட்ரன்ஸில் லெஃப்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் போகிறதுக்கு பாருங்கள், இது கிச்சன் என்ட்ரி ஏரியா. வாங்க இப்போ இந்த கிச்சனை பார்த்துருவோம்.
இது கிச்சன் கேபினட்டு இன்டீரியர் ஒர்க்கு தான் பார்க்குறோம். அண்டர் கேபினட் பூரா லாஃப்ட் ஃபுல்லாக கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அடுத்து டைல்ஸ்லேயே கிரானைட் இது மேடை கொடுத்துருக்காங்க. எல் டைப்பில் டைல்ஸில் மேடை கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப் வந்து டைல்ஸ்லேயே பண்ணியிருக்காங்க. அடுத்து எஸ்எஸ்ல ஒரு வாஷ் பேஷன் காமிச்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. வாலில் ஃபுல்லாகவே கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. அடுத்து கிச்சனில் லாஃப்டில் ஃபுல்லாக கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க பாருங்கள். கிச்சன் லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்து கிச்சனில் ஒரு டைல் வார்ட்ரோப்பு வித் கிளாஸோடய கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு டைல் வார்ட்ரோப்பு வித் கிளாஸோடய இருக்குது. சேம் பேட்டர்ன்லேயே நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸு கொடுத்துருக்காங்க. அடுத்து வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வசதியும் கொடுத்துட்டாங்க. கிச்சனில் கொடுத்துருக்க ஜன்னல். அடுத்ததாக நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு திரும்ப வந்துட்டோம். இப்போ வாங்க நம்ம இந்த தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை பார்ப்போம். இது பெட்ரூம் என்ட்ரன்ஸ் டோர் பார்த்துக்கோங்க. அடுத்து அதே சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெர்டிபிள் டைல்ஸ் தான் உள்ளே காமிச்சிருக்காங்க. சேம் டிசைனு ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா இங்கே இந்த பெட்ரூமில் வுட் ஒர்க் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இன்டீரியரு ஒன்றுக்கு ரெண்டு வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டைலான வார்ட்ரோப்பாக தான் அமைஞ்சிருக்கு. பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குன்னு. ஒன்றுக்கு ரெண்டு வார்ட்ரோப் இருக்குங்க. அடுத்து மேலே லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. ரெண்டு டைல் வார்ட்ரோப்பும் கொடுத்துட்டாங்க. மேலே அதே மாதிரி சீலிங்கில் பிஓபியில் ஒரு ஃப்ளவர் டிசைன் பண்ணி வித் கோல்டன் பெயிண்டோட ஸ்பாட் லைட்டோட அம்சமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு மிரர் ஒன்று கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. அங்கே ஒரு ஸ்பாட் லைட் கொடுத்து. இப்போ நம்ம அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் பார்க்க போகிறோம். அதுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இங்கே ஒரு டோர் பிரித்து காமிச்சிருக்காங்க. இங்கே வாஷிங் மிஷின் யூசேஜுக்கு ஒரு ஓடிஎஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இந்த அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அந்த டாய்லெட் பார்த்துருவோம். இது தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோட கட்டி அமைச்சிருக்க வீடு. தரைத்தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமில் இவங்க அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த பாத்ரூமில் வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டி காமிச்சிருக்காங்க.
இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இது ஒரு இந்தியன் டைப்பில் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து இந்த பாத்ரூமில் வெண்டிலேஷனுக்கு வித் ஜன்னல் வித் லூவர் கிளாஸோட அமைச்சு கொடுத்தாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு பார்த்த மனையில் கிழக்கு பார்த்த தலைவாசலோடய கட்டி அமைக்கப்பட்டிருக்கு. நல்லது ஒரு இருபத்தி மூணு அடி ரோட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. அடுத்ததை நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்திருக்கோம். வாங்க இப்போ இந்த ஹாலில் இருந்து மேல் தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை பார்த்துருவோம். இந்த வீடு பில்டிங் சதுரடி பார்த்தீங்கன்னா தரைத்தளம் மற்றும் மேல் தளத்தோட அறுநூத்தொம்பது சதுரடி பில்டிங் கட்டுமானத்தில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. மெயின் ரோட்லேருந்து பனங்காடி மெயின் ரோட்லேருந்து ஒரு நானூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து வீட்டுக்கு வந்துடலாம். இப்போ மேல் தளத்தில் அமைஞ்சிருக்க பெட்ரூமை வாங்க பார்த்துருவோம். மேலே பார்த்தீங்கன்னா தளத்தில் ஃபுல்லாக தட்டோடு போயிச்சுட்டாங்க. அடுத்து மேலே என்ட்ரிலேயே ஒரு குழா ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து எம்எஸ்ல ஒரு லேடர் ஏணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட தலைவாசல் வடக்கு பார்த்து கொடுத்துருக்காங்க. வாங்க இப்போ இந்த பெட்ரூமை பார்த்துருவோம். இந்த பெட்ரூம் ஸ்பேஸ் பார்க்குறோம். அது போக தளத்தில் உள்ள டைல்ஸோட டிசைனும் பார்க்குறோம். பெட்ரூமில் ஆப்போசிட் வாலில் வந்து கான்ட்ராஸ்டாக பெயிண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த பெட்ரூமுக்கும் ஒரு நல்ல ஒரு டைல் வார்ட்ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்து இந்த பெட்ரூமோட லாப்ட் ஃபுல்லாகவே கப்போர்டு பண்ணி காமிச்சிட்டாங்க. ஒரு நல்ல பெரிய டைலான வார்ட்ரோப் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து பெட்ரூமுக்கு ஒரு ஜன்னல், பெரிய ஜன்னல் ஒன்று கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. அது போக இந்த பெட்ரூமுக்கும் ஸ்பாட் லைட்டோட ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அது போக இங்கே ஒரு ஜன்னல் வேறு இருக்குது பாருங்கள். இந்த ஓடிஎஸ் ஏரியாவிலேருந்து ஒரு ஜன்னல் எடுத்து கொடுத்துருக்காங்க. தளத்தில் ஃபுல்லாக சேம் பேட்டர்னில் நாலுக்கு ரெண்டு வெட்டிபி டைல்ஸ் கொடுத்துட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்குரிய அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமு. தளத்தில் கிரிப் டைல்ஸ் போட்டிருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இது ஒரு கான்செப்ட் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க பாருங்க. அடுத்து இது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் இந்த டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீழே இந்தியன் டைப் டாய்லெட்டும் மேலே வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது அட்டாச் டாய்லெட் பாத்ரூமாகவே அமைஞ்சிருக்கு. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வித் லூவர் கிளாஸோட அமைச்சு கொடுத்துருக்காங்க.
இது அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமாக தான் அமைஞ்சிருக்கு. ரெண்டு பெட்ரூமுக்கும் ரெண்டு டாய்லெட் அமைச்சிருக்கு, அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை பற்றி ஹைலைட்டாக சொல்லணும்னா, இது வந்து ஒரு இருபத்தி மூணு அடி ரோட்டில் இந்த வீடு பனங்காடி மெயின் ரோடு வந்து நானூறு மீட்டர் தொலைவிலே அமைஞ்சிருக்கு. போர் பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி போட்டிருக்காங்க. பில்டிங் கட்டுமானம் அறுநூத்தொம்பது அடி கட்டுமானம் கட்டியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டு அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. இன்டீரியர் வித் வார்ட்ரோப் கப்போர்டோட பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு லேஅவுட் அப்ரூவல் பண்ணிட்டாங்க, பில்டிங்க்கு அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு தரைத்தளம் மற்றும் மேல்தளத்தோடைய இந்த வீட்டோட விலை வந்து முப்பத்தேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இந்த வீடும் இந்த வீடியோவும் நம்ம சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா.